Hi hello viewers, welcome to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா மூணு ஏக்கருங்க. மூணு ஏக்கருக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க சைட்குள்ளே போகலாம். சைட்டுக்கான ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள், தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அது வேப்ப மரம் தருது இல்லைங்களா, அதுலேருந்துங்க இந்த ஒரு தாள் நம்மளுக்கு அறுவடை பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள் கரெக்டாக. அதுலேருந்து நம்மளுக்கு ரோட் ஃப்ரண்டேஜுங்க. ஓகேங்களா? அதுலேருந்து நான் உங்களுக்கு ரோட் ஃப்ரண்டேஜ் நம்ம காட்டுறோம் பாருங்கள். மூணு ஏக்கருக்கான ரோட் ஃப்ரண்டேஜ். அதுக்கான ரோட் ஃப்ரண்டேஜ் இந்த பயிர் வச்சுருக்கா இல்லைங்களா, அது வரைக்கும் நம்மளுக்கு ரோட் ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஓகேங்களா? பயிர் வச்சுருக்குது இந்த லாஸ்ட் எண்டு முடியுது பாருங்கள், அது வரைக்கும் நம்மளுக்கு ரோட் ஃப்ரண்டேஜ். இந்த கழனி அதுக்கு பக்கத்தில் அந் அதுக்கு அண்ணாண்ட ஒரு பயிர் வச்சுருக்காங்க. அது அதை தாண்டி ஒன்று கடை கடைசியாக எது வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேடு ஒன்று தெரியுதுங்களா, அந்த டெட் எண்டு வரைக்குங்க. மூணு ஏக்கர் அப்படியே சரௌண்டிங்க. அந்த பயிர் வச்சதில் ஸ்டார்ட் ஆகிட்டு அப்படியே அந்த அந்த கரை ஒன்று தெரியுது பாருங்கள், மேடு, அது வரைக்கும் ஃபுல்லாங்க. அது வரைக்கும் ஃபுல்லாக வந்து அப்படியே இந்த அறுவடை பண்ணியிருக்க இந்த தாள். இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அங்கே தண்ணி ஃபுல்லாக பைப் லைனுங்க. மூணு ஏக்கருக்கும் ஃபுல்லாக பைப் லைன் வச்சுருக்கு. தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். கிணறு காமிக்கிற வாங்க. ஓகேங்களா? கிணறு தெரியுதுங்களா? இது கிணறு கொஞ்சம் ஆழம் கம்மியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் ஆழப்படுத்தணும். ஆனால் தண்ணியெல்லாம் இருக்குங்க. காலையில் இறச்சிருக்காங்க. மேலே ஒரு ஈரப்பதம் தெரியுது பாருங்கள். இது வரைக்கும் ஈரப்பதம் இருக்குது, இறச்சிருக்காங்க. தண்ணி உள்ளே போயிட்டுருக்கு. நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஓகே, சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுற மாதிரி தான் நான் வீடியோவில் நம்பர் கொடுக்குறேன். என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதனோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் சொல்கிறாங்க. அதாவது சென்டு முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுற மாதிரி தான் எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உத்திரமேலூர்லேருந்து நம்மளுக்கு ஒரு உத்திரமேலூர்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ். ஓகேங்களா? உத்திரமேலூர்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் வரும். அங்கே தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மானாமதிலேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி வரும்னு வரும். அங்கே தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சைட் சம்மந்தமான டீட்டெயில் ஏதாவது தேவைப்படுற மாதிரி இருந்தால் நமக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you.